வணக்கம்.
வணக்கம்.
பொதுவாக ஒரு சாதாரண குடிமகன்ட வீழ்ச்சிக்கு என்ன தடையாக இருக்குதுன்றது?
என்ன தடையாக இருக்குது? அருமையான ஒரு சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. ஒரு மனிதனுடைய சாதாரண ஒரு குடிமகனுடைய வீழ்ச்சிக்கு காரணம் என்ன?
காரணம் என்ன?
காரணம் என்னன்னு சொல்ல போனால் வீண் விரயம் கூட. அந்த சாதாரண ஒரு மனிதனுடைய வீண் செலவுகள் அதிகனால தான். வீண் செலவுன்னுக்குள்ள ஒரு வீட்டில் ஒரு மரணம் ஏற்பட்டால் சொல்லுங்களேன்.
ம்.
இப்போ அந்த காலத்தில் வந்து மரணம் வந்து ஏற்பட்டால் வந்து பாடையில் தான் கொண்டு போயிட்டு புதைச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ஒரு மனிதனுடைய மரணம் வந்தால் பெட்டி செலவுல 1,00,000 போகுது.
உண்மைதான். ம்.
அந்த 1,00,000 நிற்க போகிறது இல்லை. அந்த இது அந்த இது இது நிறைய எவ்வளோ சடங்குகள் செலவழிக்கக்குள்ளே. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நாங்களும் சாதாரண குடிமகன் தான். இப்போ நான் இறந்தால் கூட எனக்கிட்ட காசு எந்த அளவுக்கு இருக்குன்றது உங்களுக்கு தெரியுமா? தெரியாது. பெட்டிக்கெல்லாம் 1,00,000. அப்போ நான் வேறே அதுக்குன்னு போட்டு வைக்கணும்.
கண்டிப்பாக.
நாங்களாம் சாதாரண மக்கள் தானே. அப்போ அந்த இறைவன் எங்களுக்கு கொடுத்தா கண்டிப்பாக நாங்கள் மக்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம்.
ம்.
ஒரு சாதாரண ஒரு குடிமகனுடைய இதுக்கு இந்த வீண் செலவுகளை குறைச்சி கொள்ளணும். என்ன சொல்கிறீங்க உங்களோட கருத்து?
சரி, உண்மைக்கும் நான் அது ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயந்தான். பொதுவாக இப்போ வந்து 2, 3 நாள் வைக்கிறாங்க மையங்களை.
கூட 2-3 நாள் வைக்கிறாங்க.
வைக்கிறாங்க. ஓ!
அது வச்சது பிறகு சாப்பாடெல்லாம் சாப்பாடு சொல்ல இப்போ வந்து புரியாணி தானே கேட்குறாங்க.
சாப்பாடு செலவு. ஆமாம்மா.
ஒரு மரண வீட்டுக்கு வந்து கல்யாணி வீடு மாதிரி புரியாணி கேட்குறாங்க.
கல்யாண வீடு மாதிரி.
அது பத்தாததுக்கு பசங்க குடிக்கவும் கேட்குறாங்க.
அது வேறு.
ஒரு மரண வீட்டில் அந்த ஏற்பட்டால் அந்த மரண வீட்டில் அவங்கள்ட்ட குடி கேட்கலுமா?
இயலாது.
ஆனால் கேட்குறாங்க. நாங்கள் எங்களோட கண்ணாலும் கண்டிருக்கோம்.
உண்மைதான்.
இப்போ இதெல்லாம் ஒரு வீண் விரயம் தான் ஒரு சாதாரண ஒரு குடிமகனுடைய.
ம்.
இதை வந்து மக்களாகிய நாங்கள்லாம் உணர்ந்துட்டா நாங்கள் ஒரு மண்ணில் ஒரு பிக்கப்பான மனிதனாக வாழலாம்.
நன்றி, நன்றி. Thank you. Right.
Okay okay, மற்றும் ஒரு நாளை சந்திப்போம்.
Welcome. Bye.